உங்களை நடத்துகிறது யார்? உங்கள் கட்டணங்களா, உங்கள் செலவினங்களா, உங்களுக்கு மாத வருமானம் இருக்கிறதோ இல்லையோ, அன்னாட தேவைகள் உங்களை நடத்துகிறது. சில பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த பிள்ளை படிக்கிற வரைக்கும் நான் அந்த வேலைக்கு போவேன், அப்புறம் அந்த வேலை வேணாம், அப்புறம் பிள்ளை காப்பாற்றுப்பான், நல்லா காப்பாற்றுவோம் உன் புள்ள, உன் புள்ள ஒன்று மாதிரி தான் இருக்கும். வேலைக்கு போகிறது பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு இல்லை. என்னையா இது வித்தியாசமாக இருக்குது, நான் வேலைக்கு போகிறது என் குடும்பத்துக்காக போகிறேன். இல்லை ஐயா, உனக்குள்ளே இருக்கிற திறமையை பத்து பேருக்கு பயன் பண்ணணும்னு நீ போய் பாரு, பத்து குடும்பம் நல்லாயிருக்கும். எனக்கு கர்த்தர் நல்ல உடல் சுகத்தை கொடுத்துருக்கிறார், வேலைக்கு போகிற கிருபை கொடுத்துருக்கிறார். சோம்பல் நான் அப்பத்தை நான் சாப்பிட போகிறது இல்லை. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன், அது ஊழியமாக இருக்கட்டும் அல்லது உலகப்புறம் வேறையாக இருக்கட்டும், கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவ பயத்தை பொறுத்து. ஆனால் எங்கள் மனசில் வந்து எனக்கு பொல்லாத பொல்லாத மனம், மனதை பார்த்ததில்லை. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணலாம், டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம், என்னென்னமோ சரீரத்துக்கு தெரிகிற உறுப்பு உள்ளே பூந்து என்ன வேணால் பண்ணுறோம் மனுஷன் இன்னொரு மனுஷனோட உடலில். ஆனால் அந்த மனதை ஒண்டி எதுவுமே பண்ண முடியாது. மனம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். மனம் கட்டுப்பாட்டுக்குள்ளே போனதுனால தான் இந்த அம்மா பெத்லகேமா நான் போயான்ட்டு போயாச்சு. எங்கே போகுதுன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியல, என்ன பண்ணுதுன்னு கூட தெரியல அந்த அம்மாவுக்கு. நகோமிக்கு போனது மோவாபிய தேசம், அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய ஆரம்பம் என்ன, அதனுடைய அந்தம் என்ன, அஸ்தமம் என்ன, எதுவுமே தெரியாது. தெரியாதுல்ல. சரித்திரம் இருக்குது, காசு கிடைச்சா போதும் ஐயா. நம்ம எல்லாம் வாழ்கிறதே இந்த காசுக்காக தான். இப்படி தான் இருக்கும். ஜான் வயிற்றுக்காக. ஜானுன்னு யாருன்னா இருந்தால் கோச்சிக்கு போகிறீங்க. ஜானோட வயிறு சொல்ல, ஒரு ஜான் ஜா இப்படியா இப்படியோ ஜான் வயிறுனா ஜானோட வயிறு இல்லை, இது ஜான் வயிற்றுக்காக நம்ம வாழ்கிறோம், சாப்பாட்டுக்காக வாழ்கிறோம். இந்த மாதிரி சொற்றொடர் எல்லாம் போச்சுன்னா உங்கள் வாழ்க்கையின் தரம் இறங்குதுன்னு அர்த்தம். நீங்கள் சரியான திசையில் இல்லைன்னு அர்த்தம். வேதம் சொல்கிற வேதாகம ஆசீர்வாதத்துக்கு நேராக வரலன்னு அர்த்தம். நான் படிப்புக்காக போகிறேன், புள்ள படிக்கணும், அதுக்காக நான் வேலைக்கு போகிறேன், ஜான் வயிறு இருக்குது, சாப்பாட்டுக்காக வே வேறு வழி இல்லை, நான் போகிறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. விசேஷமானவர்கள் என்றால் என்ன? இதற்கு மேலே உங்களோட சிந்தை இருக்கணும். சாப்பாடெல்லாம் உங்களை தேடி வரும் ஐயா. சமுதிரத்தில் இருக்கிற திமிங்கலங்களுக்கும் அவர் ஆகாரத்தை படியளிக்கிற தேவன் அவர். ஆனால் இந்த சாப்பாட்டை ஜெயிச்சு வரணும். அந்த உணவை நீங்கள் ஜெயிக்கணும். அந்த உணவை ஜெயிக்கிறப்ப உணவு தினம் தேடி வந்துடும். நீங்கள் இதுவரை ஜெயித்து வந்த தொட்டு தான் இந்த நிலையிலாவது நீங்கள் நிற்கிறீர்கள். இன்னும் கீழே போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பிரசங்கம் வருது.
ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், காணிக்கை செலுத்துகிறோம், தசமாகம் செலுத்துகிறோம். நமக்கே தெரியுது நிறைய மாறுதல் இருக்குதுன்னு. அது போதும்னு நினைக்காதீங்க, இன்னும் மாறணுன்றது தான் நான் சொல்கிறது. தயவுசெய்து சாட்டர்டே சண்டே இல்லை சபைக்கு வரப்போ எதனா ஒரு கலராக போட்டு வந்து மயக்கணும்னு நினைக்காதீங்க. யாரை? கர்த்தரை ஏமாற மாட்டார். கர்த்தரை ஏமாற மாட்டார். நீங்கள் போடுற வஸ்திரத்தை வச்சு இந்த வெள்ளை வெள்ளெல்லாம் போட்டு வந்தோ இல்லை ஏதோ ஒரு கலரோ ஒன்று யூனிஃபார்மாக வந்துடலாம். இந்த யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் எல்லாம் போட்டு வந்தீங்களாக்கா உங்களுக்கு ஆக்சஸ் கம்மி. போடுறவங்க போட்டுக்கிட்டோம், அதை பற்றி நான் நான் சொல்ல, நம்ம சபையை வண்டி சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரிலாம் போட்டுன்னு வந்துட்டு சின்ன கரும்புலி பட்டோட பெருசாக தெரியும். ஒன்று, வெண் வஸ்திரத்துக்கு நம்ம அகேன்ஸ்ட் கிடையாது. நானே அதை போட்டு தான் சுற்றின்னு இருப்பேன். ஆனால் அது வஸ்திரமாக அடிஞ்சு வந்தீங்கன்னா வாங்க, அது நான் ஒரு பெரிய பரிசுத்தவான்ற எண்ணத்தில் வராதிங்க. கற்றுக்கொள்ளுகிற எண்ணத்தில் வருகிறீர்களா வாங்க. வஸ்திரம் பெருசு இல்லை, வாழ்க்கை பெருசு. இல்லை, வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளணும். தேவைகள் இல்லாமல் ஜெபம் பண்ணி பாருங்கள். எந்த தேவையுமே இல்லைன்னா ஏஞ்சி போயிடுவோம். பாதி பேருக்கு ஜெபமே வராது. ஒரு குடிகாரன் புருஷனுக்காக ரட்சியமாண்டவரே அவனை சந்தியம் எல்லாம் முடிச்சவன அவன் எங்கே ரட்சிக்கப்பட போகிறான் போயா. அவன் எக்க எந்த நாளத்துலேயும் நான் பார்த்த வரைக்கும் ரட்சிக்கப்பட மாட்டான். விசுவாசமல்ல ஜெபம் பிணியால் ரட்சிக்கும். இந்த மாதிரி தான் பேதுருக்காக ஜெபம் பண்ணாங்க, சிறைச்சாலையில் இருக்கிறாருன்னு. கது வந்து தட்டுறார் பேதுரு. அந்த ரோதைன்ற பெண்ணு போய் திறக்கிறா, பேதுரு பார்க்குறா, வந்து சொல்கிறா, டே கம்முன்னு உக்கார், பேதுருக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கோம், பேதுரு வந்திருக்காராம். என்னைய பண்ண ஜெபம் பண்ணோம் பேதுரு வரத்துக்காக. பேதுரு வந்துட்டாருன்னு அந்த பாப்பா வந்து சொல்லுது, யாரும் ஏற்றுக்கல. உயிர் தெழுவேன்னு சொல்லிட்டு உள்ளே வராரு, பேய் பிசாசுன்னு நினச்சிட்டானுங்க. உயிரோடு இருக்க கடல் மேலே இருந்தாரு, அப்பவும் பேய் பிசாசுன்னு நினச்சிட்டானுங்க. இன்றைக்கி நம்மளும் அப்படி தான் இருக்கிறோம். ஜெபிக்கிறோம், நடக்காது. ஜெபிப்போம், சத்தியமாய் நடக்கும் என்று நம்ம ஜெபிப்போம். ஜெபிச்சு முடித்தோடனே அது எங்கேருந்து, அது சூழ்நிலை எதுவும் சரியில்லையே. கையில் தங்கம் இருந்தால் அதை நம்ம நாளைக்கு காலைல வச்சோன்னா காசு வந்துடும். அப்போது ஜெபம் என்னென்னா, மார்வாடி எங்கேயும் போகக்கூடாது, நம்ம கேட்குற அமௌண்ட்டு கொடுக்கணும், வட்டி பிடிக்காமல் கொடுக்கணும், அந்த படப்பாவி இருக்கணும், இப்படி தான் இருக்கும். அது ஆல்மோஸ்ட்டு கேட்டுரும் இந்த ஜெபம். உங்களுக்கு நகையாக இருக்குது, காசு நாளைக்கு பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு ஜபம், சிம்பிளான ஜபம். பூமிக்கு நோவமே, மேவினிக்கு நோவமே, கர்த்தரது ஒரு வழியை திறந்தார், அவ்வளோதான். இது ஒரு மேனேஜ்மெண்ட், இது இல்லைன்னு சொல்ல. ஒன்றுமே இல்லாத நம்ம ஜெபிக்கிற பொழுது மிகப்பெரிய ப மலையை நம்ம தாண்டி வரணும். இது ஊழியக்காரங்களுக்காக பண்ண ஜெபம் நினைக்க போகிறீங்க. விசுவாசிகளாக இருக்கிற பொழுது இதை செஞ்சிடணும், கற்றுக்கணும்.
நம் மனம் ஏதோ தடை செய்கிறது, மனம் ஏதோ நமக்கு தடை செய்கிறது. அந்த மனத்தில் இச்சை இருக்கிறது, கோபம் இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து தான், உணர்ச்சிகளாக சேர்ந்து தான் என் மனசு சரீரம். அது இல்லைன்னு நான் சொல்ல, அந்த நல்ல உணர்ச்சியாக கெட்ட உணர்ச்சியாக இருக்கணும். உணர்ச்சி இருக்குன்றதுக்காக எவன் முன்ஜாதியை பார்க்குறதோ, எவன் புருஷனை தனக்குரியன்னு சொல்லி கிளைம் பண்ணுறதோ, அவன் பொண்டாட்டி சரியில்லை அதனால தான் அந்த மனுஷன் இங்கே வரான்னு சொல்கிறதோ, அதுக்கு ஒரு மாதிரி செட்டப் பண்ணுறது, அதுக்கு ஒரு அட்மாஸ்ஃபியர் கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் ஜகத்தில் வேலையெல்லாம் பண்ணுறதெல்லாம் உலக பிரகாரமான ஜனங்க செய்கிறாங்க. உன்னதங்களில் வாசம் செய்கிற தேவனை ஆராதிக்கிற ஜனங்களுக்குள்ளே இது ஆரம்பிக்குது, இந்த இன்ஃபெக்ஷன் ஆரம்பிக்குது. அதனால தான் பொண்டாட்டி மேலே கோவம் வருது, புருஷன் மேலே கோவம் வருது. தெரியுதா? இது சர்க்குதலுக்கு நேரே போகிறது. ஏமா மோவாபிய தேசத்துக்கு போகிறேன்? யாரும் கைடன்ஸ் இல்லை, முதல்ல லிசன் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, கேட்கறதுக்கு தீவிரமாக இருந்தால் கர்த்தர் எங்கேருந்தாவது தூது அனுப்புவார். சரி, அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வரோம், இஷ்டத்துக்கு போவோம், இஷ்டத்துக்கு போய் குடியேறுவாங்க, இஷ்டத்துக்கு போய் குடியேறிடுவாங்க. ஏன் என்ன எதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்புறம் நஷ்டத்தோடு வெளியே வருவாங்க. ஏன்? நகோமி நகோமி நகோமி. உயிர் சேதம் எல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது. நாலு போச்சு, அஞ்சு, அஞ்சா போனோம், அஞ்சா இருக்கிறோம், பஞ்சா போல. நாங்களாம் சாவலியே. ஏதோ நன்மை உனக்கு செத்து போயிருக்கு, வர வேண்டிய நன்மை, லகு வர வேண்டிய நன்மை செத்து இருக்கு. இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ச லகுவாக வர விஷயமே ரொம்ப கடினமான கடினமான பிரயாசத்துக்குள்ள நம்ம போகணும். இந்த டம்ளர்லேருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறது கிருபைன்ற மாதிரி ஆகிடும் நம்ம நம்ம லைஃப். அதுக்குன்னு கை கால் விளங்காதுன்னு சொல்ல முடியாது. பானை நிறைய தண்ணி இருக்கும், அது போய் எடுக்கிற நேரத்தில் பார்த்தா உள்ள ஒரு பல்லி விழுந்திருக்கும். இதில் ஒரு நன்மை என்னென்னா, நம்ம கண் திறக்கப்பட்டு அந்த பல்லியை பார்த்துட்டோம். நம்ம பண்ண ஜபம் நம்மளை காத்துது, அல்லேலூயா. இதை மாதிரி தான் ஏதாவது ஒன்று கொண்டக்க மொணக்கான் நடந்து கொண்டே இருக்கும். சூழ்நிலைகளை மாற்றுகிறது ஜபம். ஆனால் நான் ஜெபிக்கிறேன், சூழ்நிலை மாறல. முதல் நான் மாறணும். ஏன் ஜபம்? ஜபம் என்னை மாற்ற வேண்டும். நான் மாறாத வரைக்கும் மாற்றம் வராது, நாற்றம் தான் அடிக்கும். ஏதோ இடத்துல நமக்கு பிரச்சனை இருக்கிறது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். முதல் நம்ம பலவீனம் என்னன்னு தெரியணும். ஒன்று ஜனங்களை பார்த்தா வெறுப்பு அதிகமாக இருக்கும், இல்லை ஒரு சாரார் ஜனங்களை பார்த்தா ரொம்ப பிரியம் அதிகமாக இருக்கும். நடுநிலையாக பயணம் பண்ணணும். திட்டுறானா திட்டுட்டோம், தூஷிக்கிறானா தூஷிக்கிட்டோம். நான் சொல் தாவீது மாதிரி முதல்ல சரி சரின்ட்டு அப்புறம் பின்னாடி அவனுக்கு ஸ்பாட் வைக்கிறது இல்லை. அவனை எப்படி நான் சந்திக்கணுமோ, அவனை என்ன எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்குறேன்லாம் சொல்கிறது இல்லை. முழுவதும் தாங்கிக் கொள்ளுகிற பலன் இருக்கணும், பலவீனம் இல்லை. என்னையா அந்த மனுஷன் அந்த பேச்சு பேசுகிறான், நீங்கள் பார்த்துன்னு சும்மா இருக்கிறீங்க, நம்ம வீரப்பா காட்டணும் இல்லையா, நம்மளுடைய பலத்தை காட்டணும் இல்லை, இது பலவீனம். உன்னை தூண்டுறான், அவன் சண்டைக்கு தூண்டுறான்.
மௌனமாயிரு, மௌனமாயிரு. உபத்திர காலத்தில் டக்கு டக்குன்னு டெசிஷன் எடுக்காதீங்க. தெரிது சோதனை காலம் நமக்கு கர்த்தர் வாட்டுறாரு, வதக்குறாரு, ஏதோ கற்றுக் கொடுக்க கொண்டு போகிறார். கற்றுக்கொள்ளுகிற பிள்ளையாக இருக்குமே தவிர பேச்சாளனா கர்த்தருடைய ஜபத்தில் போய் பேச்சாளனா பேசின்னு இருக்கக்கூடாது. ஆண்டவர் இதை செய்யும், ஆண்டவர் அதை செய்யும், அதை செய்யும், இதை செய்யும், நான் சொல்றது நீ செய்யா அப்படின்னு கூட சொல்ல மாட்டார். கவங்க கர்த்தர் மௌனமாயிடுவார். பேசுகிற தேவன் நம்ம ஜபத்தில் பேசுறது இல்லை. ஏன் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். போராட்டமே இங்கே பிள்ளைகளால் பெற்றோர் சொல்கிறதும், பெற்றோர் பிள்ளைகளை கேட்டால் பெற்றோர்னு சொல்கிறதும், அதாவது பெற்றோரும் பிள்ளைகளும் ஒருத்தர் ஒருத்தர் சாடிக்கலைன்னா மாமியார் வீட்டு வீட்டு ஜனங்களை சொல்கிறதும், அவங்களும் இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை பழி சொல்கிறதும், இல்லை கணவன் மனைவியை மனைவி கணவியும், இது மாதிரியே பிடிக்கிற விளையாட்டு மாதிரி போயின்னு இருக்கு. பலவீனம் நமக்குள் இருக்கிறது. சரீர பலவீனம் உங்களுக்கு தெரியும், மன பலவீனம் தெரியாது. பகமை இருக்கும், கசப்பு இருக்கும். சில கசப்பே இருந்தாலும் நம்மளாம் படிச்சிருக்கிறோம், பப்ளிக் பிளேஸில் இருக்கிறோம், டீசெண்டாக நடந்துக்கணும். சண்டை டைரெக்டாக போட முடியாது, இன்டைரக்டாக இருக்கும். ஒன்று ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான், இல்லை பிளாக் பண்ணிருவான், இல்லை கண்டு காணாமல் போயிடுவான். பார்த்தா நேரடியாக பார்த்தா அல்லேலூயா பிரைஸ் விளாடுவான்.